ஒரு தரமான சுவையான பொருளை வாங்கி நீங்கள் சாப்பிடவும் முடியும், அதே சமயம் அதை வச்சு நல்லா சம்பாதிக்கவும் முடியும். அந்த நோக்கத்துடன் உருவானது தான் நம்ம தாய்மண் சந்தை. அதில் உள்ள ஒரு பிராண்டு தான் நம்ம குருவி ஸ்டார். இன்றைக்கி நம்ம குருவி ஸ்டாரில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்துருவோமா? மணத்தக்காளி தொக்கு தான். அதே மாதிரி நம்மளோட குருவி ஸ்டார் சேனலில் நம்ம என்னென்ன தொக்குலாம் சேல்ஸ் பண்ணுறோன்றத ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஆர்டர் பண்ணி நீங்களும் டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வீடியோவில் போயிடுவோமா? வாங்க.
நல்லா சூடான உடனே நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தா மணத்தக்காளி விதை, அதுக்கடுத்து பூண்டு, அதுக்கடுத்து என்ன வேணும்னா புளி கரைசல். ஓகே, இப்போது நல்லா சூடாயிட்டு நம்ம நல்லெண்ணெயை ஊற்றியாச்சு. கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பும் தாளிப்புக்கு போட்டுக்கலாம். போட்டாச்சு. அதுக்கடுத்து படபடவென்ற கருவேப்பிலை போட போகிறோம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு கொஞ்சம் நேரம் பொறுத்து நம்ம கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இது கரெக்டாக இருக்கும், போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. மணத்தக்காளி கீரையும் சரி, மணத்தக்காளியோட விதையும் சரி, நம்மளுக்கு நிறைய விதத்தில் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாய்ப்பு நாற்றவும் மேலும் வந்து அல்சருக்கு வந்து மிகவுமே சிறந்த ஒரு மருந்தாக வந்து நம்மளுக்கு பயன்படுது. மாதிரி அதிகமாக காரம் சாப்பிட்றவங்களுக்கு அந்த எரிச்சல் தன்மையை வந்து குறைக்கிறதுக்கும் ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜீரண பசியின்மை, வாயு தொல்லை இதுக்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த மருந்து. இப்போ வந்து பூண்டை போட்டும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது சாதத்துடன் பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னுமே வந்து பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து நம்ம வந்து இதை விரும்பி சாப்பிடுவோம். அதனால் இப்படி தொக்கு வகைகளாக நம்ம செஞ்சு சாப்பிடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். நல்லா பசி எடுக்கவும் வந்து இது அதாவது தூண்டி விடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. அடுத்து வந்து மலச்சிக்கலை வந்து சரி பண்ணவும் இது உதவும். மணத்தக்காளியில் வந்து நிறைய நார்ச்சத்துக்கள் வந்து அதிகமாக உள்ளது. அப்புறம் நம்ம குடலை வந்து சுத்தம் செய்கிறதுக்கும் இது உதவுது. கல்லீரல் பாதுகாப்புக்கு, மஞ்சக்காமாலை வந்தவங்க, அப்புறம் கல்லீரல் பலமாக இருக்கவங்களுக்கும் இது உணவில் சேர்த்து கொள்ளும்போது மிகவும் ரொம்ப உதவியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளுக்கு, குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து பால் சுரக்கவும் உடல் சோர்வு நீக்கிறதுக்கும் இது ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி தொக்கு வகையெல்லாம் சாப்பிடும்போது இன்னுமே வந்து கொஞ்சம் சாதம் எக்ஸ்ட்ராவே நம்ம சாப்பிடுவோம். ஓகே, நம்மளுக்கு ஓரளவுக்கு தொக்கு பதம் வந்துருச்சு. அதுக்கு தேவையான புளி கரைசல் ஊற்றியாச்சு. அப்புறம் தேவையான உப்பும் சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம மணத்தக்காளி விதையை வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். எல்லாம் ஒன்று போல் வந்து நல்லா வந்து கலரி விடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே சமமாக வந்து வெந்து வரும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். மாதிரி தரமான சுவையான பொருளை நீங்கள் நல்லா வாங்கி சாப்பிடவும் முடியும். இதை வாங்குறது மூலிமா நீங்கள் சம்பாதிக்கவும் முடியும். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு நம்ம எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். என் குழந்தைங்களும் நல்லா விரும்பி இது சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஒன் டைம் வாங்கி கொடுத்து பாருங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நம்ம குருவி ஸ்டார் பிராண்டை ஒன் டைம் வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு அளவுக்கு நல்லா கொதித்து வந்துருச்சு. இனி வந்து அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்பப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ வந்து நம்ம வந்து 200 ml பாக்ஸில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. இதனால் வந்து பாக்ஸ் டைப் மாற்றிட்டோம்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, பவுச்சஸில் இல்லாமல் வந்து பாக்ஸ் டைப்பில் கொடுக்கும்போது எங்களுக்கு இன்னும் நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அதனால தான் பாக்ஸ் டைப்பில் மாற்றிட்டோம். ஓகே, பாக்ஸில் தொக்கு போட்டுக்கலாம். அப்படியே பார்க்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பார்க்கும்போதே செமையாக இருக்குது. நீங்களும் ஒன் டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம தொக்கு மணத்தக்காளி தொக்கு. ஓகே, எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி ஒன் டைம் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃபேமிலிஸ். அவ்வளோதாங்க, சூப்பரான ரெடி பாக்ஸில்.
இன்றைக்கி நம்மக்கிட்ட என்னென்ன தொக்கு இருக்குன்னு பார்த்துடலாமா? என்னென்னா பூண்டு மிளகு குழம்பு, இஞ்சி தக்காளி தொக்கு, செட்டிநாடு சின்ன வெங்காயம், அடுத்து மணத்தக்காளி தொக்கு. ஓகே, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் பவுச்சஸில் இல்லாமல் பாக்ஸில் கொடுத்தா நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு 100 கிராம்ஸ் கொடுத்துட்ருந்தோம். இப்போ பாக்ஸ் டைப்னால 200 ml வந்து மாற்றிட்டோம். 200 ml rate வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபாய். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே தரேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை மென்மேலும் கொடுங்க. இதோட அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.